Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸ்ல பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா 13+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு வீக்லி ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஒரு 6 மந்த்துக்கு பிஃபோர் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போதான் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரிலேயே உங்களுக்கு 100 count saree. Saree body portion ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரியில உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ் டைப்ல வந்திருக்கோங்க. இந்த செக்குடு டைப்ல வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். சூப்பரான பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. நிறைய பேர் நீங்க கேட்டிருந்தீங்க ஜரி செக்குடு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடுது. பிளவுஸுமே உங்களுக்கு அட்டாச்சிங் கான்ட்ராஸ்ட் கலர்ல 1 மீட்டர் பிளவுஸ். இந்த பார்டர் வருது இல்லைங்களா, அந்த கலர்லயே உங்களுக்கு பிளவுஸும் பல்லுமே வந்துடும். Saree 6.5 metre இருக்கும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நாம இந்த சாரியோட ரேட் 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ரேட்ல கொடுத்துட்ருக்கோங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோட இன்னைக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Most repeated collections, most wanted collection. So Sungudi cotton சாரியே ஜரி checked pure காட்டனில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் வித் பர்பிள், பர்பிள் கலரில் உங்களுக்கு பல்லுமே பார்டருமே வந்துடும். பிளவுஸ், சாரியோட பிளவுஸ் போர்ஷன் சாக்லேட் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு திலகம் ஷேப்ல இருக்கு. பார்டர் டிசைன் மாறும் உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துலேயும். ஒவ்வொரு கலர்லையுமே மல்டிபிள்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்குடு போர்ஷன் வியர் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே ஒரு லுக் இருக்குங்க.
இந்த சுங்குடி காட்டன் saree உங்களுக்கு வந்து கலர் ஃபேட் ஆகுறது, இந்த சுருங்குறது, அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இருக்காது. பார்டர் வருது இல்லைங்களா, அந்த கலர்லயே உங்களுக்கு பிளவுஸும் பல்லு போர்ஷனும் வந்துடும். ராணி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இன்னைக்கு நாம பார்க்கறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காட்டன் saree wear பண்ணால் ஃபேட்டாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரியான நம்ம கலெக்ஷன்ஸ், நம்ம Sai Texலேருந்து எந்த கலெக்ஷன் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நானுமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வியர் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஜரி செக்குடு கலெக்ஷன் சுங்குடி காட்டன் சாரிலே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் வருது. ப்ளவுஸ் வந்து சாரிலேயே அட்டாச்சிங். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாரீ சேர்த்தி வேணும்னாலும் நீங்கள் அப்படியுமே வியர் பண்ணிக்கலாங்க. Rama green with navy blue colour காம்பினேஷனோட இருக்குங்க. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரியோட rate 799 with free shipping. Yellow with dark maroon colour காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. சாரீ பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன், பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடுது. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ எல்லாம் ஷிங்க் ஆகுறது, கலரு ஃபேட் ஆகுற அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது, உங்களுக்கு கேரண்டிங்க. டொமேட்டோ ரெட் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே வந்து டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பார்டர் வந்து செலக்ட் பண்ண முடியாது, கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வருது. இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு பூ டிசைன் மாதிரி இருக்குது. ஸோ இது பாருங்க, இது ஒரு டிசைன். ஸோ எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மேங்கோவில் வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்க, இப்போ நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மேங்கோ டிசைன். ஸோ வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸுமே உங்களுக்கு இந்த கலரில் வந்துடும். சூப்பரான கலருங்க. டொமேட்டோ ரெட் வித் ஒரு navy blue, dark navy blue. இது பிளாக் கிடையாது, உங்களுக்கு நேவி ப்ளூ வரும். இனிமே நம்ம பார்க்க போகிற எல்லா சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு without blouse collection. Yellow with maroon colour காம்பினேஷனோட இருக்குங்க. இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் சாரி ஜரி செக்குடு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன், சாரியோட ஃபுல் வியூ இப்படி இருக்கும். இது வந்து 5.5 மீட்டர் இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ இதோட ரேட் வந்து 650 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செப்பரேட்டாக கூட வாங்கிக்கலாம். இன்னைக்கு நாம் பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம லாஸ்ட் சாரீலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ நம்ம காமிச்சிட்ருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree, 100 count saree. சூப்பரான ஒரு Function வேர் கலெக்ஷனாக நீங்கள் வியர் பண்ணலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் வந்து 5.5 மீட்டர் வருங்க சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வித்தவுட் ப்ளவுஸ் 650 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ப்ரௌன் வித் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நல்ல ஒரு சாக்லேட் கலர் மாதிரியும் இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர். ஸோ இந்த கலர்லாம் நீங்கள் கிடைக்கும் போது எடுத்துக்கோங்க. நீங்கள் தேடும் போது கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி பார்டர் ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கும். பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சாரியோட பல்லு portion yellow with green colour காம்பினேஷனோட இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுங்குடி காட்டன் சாரியிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து வித் ப்ளவுஸோட பார்த்தோம். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது செப்பரேட்டாக. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். சுங்குடி காட்டன் ப்ளவுஸ் 1 மீட்டர் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ரேட்டு வந்து 650ங்க வித்தவுட் ப்ளவுஸ். வித் ப்ளவுஸ் வந்து 799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான எலிஃபென்ட் பார்டர் வச்சு இருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ சாரியோட ஃபுல் வியூ இப்படி இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். இதுல இந்த சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வேணும்னா செப்பரேட்டாக நம்ம கிட்ட இருக்கு. நீங்கள் அதுவுமே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் வந்து செப்பரேட்டாக 150 வருங்க. மேட்சிங் ப்ளவுஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். அது வந்து 6.5 மீட்டர் வரும். ப்ளவுஸோட சேர்த்து அட்டாச்சிங் வரும். அதோட rate 799 with free shipping. Without blouse வந்து 650 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.